தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவர் பே சந்தித்தார் சமூக ஆர்வலர் ரா பிரணேஸ் இன்பண்ட் ராஜ் தஞ்சாவூர் தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவரும் கட்சியின் கொள்கை இதழான தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் இதழின் ஆசிரியரும் மற்றும் தஞ்சை பெரிய கோவில் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான பே மணியரசன் அலுவலகத்திற்கு சமூக ஆர்வலர் பாரத சிற்பி முனைவர் ரா பிரணேஷ் இன்பென்ட் ராஜ் சென்றார் மரியாதை நிமித்தமாக எதிர்கால சமூக பணி அரசியல் பற்றிய சில சந்தேகங்களை பற்றி உரையாடிய போது சில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் எடுத்துரைத்து என்னிடம் கூறினார் இது தொடர்பாக பாரத சிற்பி முனைவர் ரா பிரணேஷ் ராஜ் கூறியதாவது தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவர் எழுத்தாளர் பே மணியரசன் ஐயாவை இன்று அவருடைய அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தும் அன்போடு வரவேற்று சமூக பணி அரசியல் கலை என பல்வேறு துறைகள் சார்ந்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட பே மணியரசன் ஐயாவுக்கு என் அன்பும் நன்றியும் என கூறினார் இந்த சந்திப்பானது என்னுடைய சமூக பணிகளை அவரிடம் இந்த மாதிரியான சமூகத்திற்காக நான் உழைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்றும் அவரும் ஒரு சில அறிவுரைகளை என்னிடம் கூறினார் நானும் அவரிடம் என்னுடைய அரசியலிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறினேன் அதையும் அவர் வாழ்த்தினார் என்னை முழுமையாக வாழ்த்தினார் இது ஒரு சமூக ஆர்வலரான ஒரு சமூகத்திற்கான ஒரு சந்திப்பு இது அரசியல் சந்திப்பு அல்ல எந்த ஒரு அரசியல் உள்நோக்கத்துடன் இருக்கின்ற சந்திப்பு அல்ல என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொண்டு அவரிடம் நான் ஆசிர் பெற்றிருக்கின்றேன் என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் வந்தே மாதரம்